தலித் பெண்கள் அரசியல் அதிகாரம் தமிழ்நாடு தலித் பெண்கள் அம்பேத்கர் நலவாழ்வு சங்க துவக்க விழா நேற்று மாலை அயனாவரம் GS Mahal திருமண மண்டபத்தில் அச்சங்கத்தின் தலைவர் விஜயகுமாரி தலைமையில் செயலாளர் சுமித்ரா, பொருளாளர் கயல்விழி ஆகியோர் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் உயர் நீதிமன்றம் நீதியரசர் எஸ்.கே. கிருஷ்ணன் அவர்கள் கலந்து கொண்டு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி புதிய சங்கத்தை துவக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் இந்நிகழ்வில் துணைத் தலைவர்கள் தேவி, அருள்மொழி, துணை செயலாளர்கள் அனுசூயா, சுகந்தி, சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் தர்மா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தலித் பெண்கள் அரசியல் அதிகாரம் பெறுவதற்காக அயனாவரம் பகுதியில் இருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரிகள் எல்லாம், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த அன்பிற்குரிய சகோதரிகள் எல்லாம் ஒன்றாக இணைந்து தமிழ்நாடு தலித் பெண்கள் அம்பேத்கர் நலவாழ்வு சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை நிறுவி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் சொல்லிய கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்கின்ற தாரக மந்திரத்தை இந்த மன்றத்தின் மூலம் செயல்படுத்துவதற்காக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு பயன்படுகின்ற அளவில் உதவுவதற்காக இந்த அமைப்பினை அன்பிற்குரிய விஜயகுமாரி அவர்களும் சுமித்ரா, கயல்விழி, தர்மா, தேவி, அருள்மொழி, அனுசுயா, சுகந்தி ஆகியவர்களும் செயற்குழு உறுப்பினர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த இயக்கத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட துண்டு அறிக்கையை படிக்கின்ற பொழுது, இதனை ஆரம்பித்த பிறகு கடந்த ஓராண்டு காலமாக இந்த அமைப்பின் மூலம், சங்கத்தின் மூலம் நல்ல சமுதாய பணிகளை எல்லா மக்களுக்கும் பயன்படுகின்ற அளவிற்கு செய்து கொண்டிருக்கிறார்கள், நடத்தி வருகிறார்கள் என்கின்ற ஒரு உண்மையை காண முடிகிறது.
எனவே பெண்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து நாட்டு நலனில் அக்கறை கொண்டு, சமுதாய நலனில் அக்கறை கொண்டு, இந்த மக்களுக்காக உதவி செய்வதற்காக இந்த சங்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே மகிழ்ச்சிக்குரிய ஒரு காரியமாக இருக்கிறது. எனவே இது போன்ற சங்கங்கள் அயனாபுரத்தில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய அனைத்து பகுதிகளிலும் அன்பு சகோதரிகள் மூலமாக உருவாக்கப்பட்டு ஜாதி கொடுமைகளை அகற்றுவதற்கு, ஜாதி உணர்வுகளை எதிர்ப்பதற்கு, ஜாதியின் மூலமாக அழுத்தப்படுகின்ற மக்களை காப்பதற்கு, அவர்களெல்லாம் பாதிக்கப்படுகின்ற பொழுது உதவுவதற்கு சட்ட ரீதியாகவும் மற்றும் மற்ற நடவடிக்கைகள் மூலமாகவும் நடவடிக்கைகளை எடுத்து மக்களை காப்பதற்கு இந்த அமைப்பு நிச்சயமாக செயல்படும் என்று நான் நம்புகின்றேன்.